கேசவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர். ஆலங்காடு ஊராட்சி ஏகோஜி மகாராஜபுரம் கிராமத்தில் 45க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வீட்டுமனை பட்டா கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பி. சீனிவாசன் அவர்கள் தலைமையில் கடந்த 6ஆம் தேதி தொடங்கி இன்று 15/7/2024 10 நாட்களாக இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து இங்கேயே தங்கி உணவு சமைத்து இங்கேயே இரவில் தங்கி இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகம் இதுவரை எந்த கண்டுகொண்டு எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அது இந்த பகுதி மக்களுக்கும் எங்களுக்கும் வருத்தத்தை அளிக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதி இங்கே கையகப்படுத்தி இருக்கிறது, அதாவது அரசு புறம்போக்கு நிலத்தை. இந்த நிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 45 குடிசைகள் என்பது போடப்பட்டிருக்கிறது. இந்த நத்தம் புறம்போக்கு இடத்தை அறிந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கலியன் தோழர் மற்றும் சேட்டு ஆகிய தோழர்கள் இதை மனு கொடுத்து அளவிடப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த அரசு தலையிட்டு குடியிருப்பவருக்கு குடிமனை பட்டா வழங்கி அரசே முன்வந்து இந்த பட்டாவை வழங்க வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோரிக்கையாக இருக்கிறது. மூன்றாவது நாள் போராட்டத்தின் பொழுது எங்களுடைய கட்சியினுடைய மாநில செயற்குழு தொடர் கே. சாமுவேல்ராஜ் அவர்கள் நேரடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு தோழர்கள், மாவட்ட குழு தோழர்கள், கட்சி உறுப்பினர்கள் தினந்தோறும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு குடிமனை பட்டாவும் இந்த இருப்பிடமும் கிடைக்கும் வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களோடு துணையாக நின்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றி பெறுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை அரசே இந்த குடிமனை பட்டாவை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இந்த மக்களுக்கு இந்த குடிமனை பட்டா வழங்கும் வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுக்கு துணை நின்று இந்த போராட்டத்தில் தொடர்ந்து நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.